கம்பளை புபுரஸ்ஸ போமன் கீழ் பிரிவில் உள்ள பாலம் ஒன்று உடைந்து விழும் அபாயத்தில் உள்ளதால் மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
புப்புரச போமன் கீழ் பிரிவில் உள்ள இந்த பாலம் சுமார் 100 வருடங்கள் பழமையானது என மக்கள் கூறுகின்றனர். புப்புரச, கம்பளை, அட்டப்பாகை, கலகா போன்ற பல பிரதேசங்களுக்கு செல்வதற்காக மக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்துகின்றனர். நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமையினால் இந்த பாலம் உடைந்து விழுவதற்கான சாத்தியமுள்ளதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ஆனாலும் இதுல வந்து இப்போ பாலம் உடையிறதுக்கு கிட்டத்திலேயே இருக்கு, இத்து போயிட்டு. நாங்களும் எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் சொன்னோம். ஆனால் யாருமே முன் வந்து இதை செஞ்ச பாடு இல்லை. எங்களுக்கு எந்த ஒரு அவசரமாக இருந்தாலும் அந்த மேப்பக்கட்டு உள்ளவங்கெல்லாம் இங்கிட்டு வாகனத்தை கொண்டுட்டு யாரும் பபாவங்களையோ பபா கிடைக்கிறவங்களா சின்ன பிள்ளைகளுக்கு நோயினாலும் எங்களுக்கு கொண்டுட்டு போக ஒரு வசதியும் இல்லை. எந்த ரோட்டுமே வசதி இல்லை. இங்கே வருவாங்க, ஓட்டு கேட்கறதுக்கு வர்ற நேரம் மட்டும் எங்களை ஏற்கிறாங்க, வந்து சொல்கிறாங்க நாங்கள் இந்த ரோட்டை செஞ்சு தரோம், நீங்கள் பயப்படாதீங்க சொல்லி அவங்க வாக்கை வாங்கிட்டு அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போனோன்னு எந்த அமைச்சர்மாரும் இந்த பக்கமே வரமாட்டாங்க.
இன்னைக்கு நாளைக்குன்னு இருக்கு. இந்த பாலம் நல்ல மழை ஒன்று வந்தால் அடிச்சுக்கிட்டு போனாலும் போயிடும். இதோட புஸ்ஸலா ரோட் போமண்ட்டுக்கும் புஸ்ஸலாவுக்கும் போகிற ரோட்டு வந்து அப்படியே தடங்கல் செய்யப்பட்டுரும்.
பாலம் உடைந்து விழும் அபாயத்தினால் கனரக வாகனங்கள் அதனூடாக செலுத்தப்படுவதில்லை. பாலம் உடைந்து விழுவதற்கு முன்னதாக அதனை புனரமைத்து சீரான முறையில் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கான சூழலை உருவாக்குமாறு புப்புரச போமண்ட் கீழ்பிரிவு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.